Ajithkumar வந்து ஒரு கட்சி ஆரம்பித்தாலும் ராகுல் காந்தி அயம் உத்தியும்பாரு, சிவகார்த்திகேயன் ஆரம்பித்தாலும் அயம் உத்தியும்பாரு. சினிமா நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன பலத்தை காட்டியிருக்கிற? கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு சீமான் அடிச்சு துவம்சம் பண்ணக்கூடிய அளவுக்கு விக்கிரவாண்டி ஈரோடு களத்துல கூட நீ வரல, என்ன பலம் இருக்கு உனக்கு?
இப்ப இருபத்தி ஆறுல விஜய் வந்ததுக்கு அப்புறம் சீமானுக்கும் அந்த வாய்ப்பு குறைகிறதுங்கிறது
ஏங்க விக்கிரவாண்டி களத்துல கோழை நாய் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு ஓடிட்டான்னு விஜய் அடிச்ச பிறகு கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ தானே விஜய் இருக்கிறாரு. சீமான் களத்துக்குள்ள ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், வரையதானடா அடிக்க சொன்னேன்னு சுத்த வீரனா நின்னார. நீ களத்தை விட்டு ஓடுனவன கமலஹாசன் மாதிரி கமலஹாசன் டூ பாயிண்ட் மாதிரி
சார் ஆதவ அர்ஜுனன் வெளிப்படையா மேடையில சொல்றாரு, பாஜக மேலிடமே நடுங்கி இருக்கு எங்க தலைவரை பார்த்துக்கிறாரு.
திருமாவளவன் இருந்தா திருமாவளவனை பார்த்து நடங்குதும் பாரு. இதுக்கெல்லாம் பெருசா பேச முடியுமா சார்?
இல்ல சார், இப்ப அதுக்கேத்த போலதான் பியூஷ் கோயல் சொல்லியிருக்காரா மீட்டிங்ல, நீங்க விஜய்க்கு எதிராக எந்த விமர்சனங்களும் எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு.
சார் இது வதந்தி சார், இது ஆதாரம் இல்லை.
திருமா வந்து சமீபத்துல திருச்சியில பேசுறப்ப எந்த தலித் இளைஞர்களும் கூத்தாடி பின்னாடி போக மாட்டாங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாரு. அப்ப திருமாவுக்கு ஒரு அச்சம் வந்திருக்குல்ல
திருமாவளவன் சொல்றது கரெக்டுங்க. பறையர் தேவேந்திர குல வேளாளர் அருந்ததியருக்கு நல்லா ஓட்டு போட தெரியுங்க. இங்க ஊடகத்தில் செல்லக்கூடிய மொன்ன பயல்களுக்கு பறையர் இந்த சமூகங்கள்லாம் எப்படி ஓட்டு போடணும்னு தெரியாம பீக்காளி மாதிரி பேசிட்டு தர்றான்.
சார்? வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
தமிழ்நாடு அரசியல் களமே சூடு பிடிக்கிற விதமா சில மாற்றங்களும் சில சம்பவங்களும் நடந்துட்டு இருக்கு. டெல்லி வட்டாரங்கள் தமிழ்நாட்டை முகாம் போட்டு பயங்கர ஆலோசனைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் ஆதவ அர்ஜுனன் பேசிட்டு இருக்காரு, அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பேசுறாரு. சமீபத்துல தவெகவோட முன்னெடுப்புகள்லாம் ரொம்ப வீரியமா இருக்கு. ஓப்பனா உடைச்சிட்டாரு ஆதவ அர்ஜுனன், ராகுல் காந்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, அவ்வளவுதான், ஆல்வேஸ் வித் you அப்படின்னு சொல்லிட்டாராம்.
அதான் ஒரு ஏழு எட்டு சீட்டு கை சின்னத்துல ஸ்டாலின் முதல்வர்னு வாங்கி கொடுப்பாரு,
இல்ல சார், என்ன ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட்டீங்க.
அவ்வளவுதான். அதுல வேற என்ன இருக்கு? இவங்களுக்கு வேற என்ன இருக்கு? பலத்தை நிரூபிச்சாங்களா? என்ன இருக்குது?
ம்
அஜித்குமார் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாலும் ராகுல் காந்தி அயம் உத்தியும்பாரு, சிவகார்த்திகேயன் ஆரம்பிச்சாலும் அயம் உத்தியும்பாரு.
ம்
ஒரு சினிமா நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன பலத்தை காட்டியிருக்கிற?
ம்
கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு சீமான் அடிச்சு துவம்சம் பண்ணக்கூடிய அளவுக்கு விக்கிரவாண்டி ஈரோடு களத்தோட கூட நீ வரல, என்ன பலம் இருக்கு உனக்கு?
ம் ம் ம்
சும்மா பாப்புலாரிட்டியை வச்சு பிராண்டிங் ஆட்களை வச்சு தினமலர் தினத்தந்தியை பிடிச்சி செய்திகளை பண்ணிட்டு இருப்பீங்க.
ம்
எங்க பலத்தை நிரூபிச்சிருக்கீங்க? தமிழறிமணியம் போன்ற அரசியல் அறிவற்றவர்கள் அதை நம்புறாங்க.
ம்
நிரூபிச்சாதான் ஓட்டுங்கிறது தெரியாம அதை பேசிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையுங்கிறத ஒரு மறைமுகமாவே ஆதவ் பேசுறாரு, திருச்சி வேலுச்சாமி பேசுறாரு.
இதுதான் உண்மை நிலைமை.
ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிற ஒரு பதற்றமான சூழல் கூட்டணிகள்ல போய்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல இந்த மாதிரியான பேச்சுங்கிறது எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்தும்
நீங்க உள்ள வாங்க, ஒரு அஞ்சாறு சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான்.
சார்? அஞ்சு சீட்டு ஆறு சீட்டா சார்?
பல நிரூபிக்காத இவரை நம்பியெல்லாம் யாருங்க போவாங்க?
சார் என்ன தேசிய ஊடகங்கள்லயே விஜய் நூத்தி எழுபது சீட்டு ஜெயிப்பாருங்கிற கருத்து கணிப்பு போட்டுட்டு இருக்காங்க சார்.
விக்கிரவாண்டி அந்த கருத்து கணிப்பு போடத்தான் செய்வான். நூத்தி எழுபது கேண்டிடேட்டே அவருக்கு இல்லை.
கேண்டிடேட்டே முப்பத்தொன்பது கேண்டிடேட்டே இல்லாமல் மக்களவைத் தேர்தலை கண்டஸ்ட் பண்ண முடிஞ்ச முடியாதவர்.
சார், தேசிய ஊடகங்கள்ல போல் போட்டுட்டு இருக்காங்க சார்.
அதாங்க, அது போல் பொன்னைக்கு உள்ள லெவலில் போடுறது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை.
ஆ
நீங்கள் உங்கள்கிட்ட கேண்டிடேட் இல்லாமல் லெட்டர் பேடாக இருந்தீங்க.
ம்
கமல்ஹாசன் முப்பத்தொம்பது கேண்டிடேட் இருந்து உங்கள்கிட்ட கேண்டிடேட்டே இல்லை.
இல்லை, இப்போ இது எல்லாமே டோ டோட்டலி வேஸ்டா டிவிக்கே?
மிகப்பெரிய ஃபெயிலியராக இருக்கும். மிகப்பெரிய அவமானத்தை விஜய் தேர்தலில் சந்திப்பார்.
ம்
ஒரு இடத்துல மினிமம் கேரண்டியை பிடிச்சிட்டார்.
ம்
எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் கையில் எடுத்துட்டார்.
ம்
அது கொஞ்சம் எடப்பாடி ஓட்டை பலகீனப்படுத்தி ஒரு மினிமம் கேரண்டியை கொடுக்கும்.
ஆனால் அதிமுகல அதுக்கான எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தலையே சார்.
கண்டிப்பாக இதுவரை ஏற்படுத்தலை.
ம்
செங்கோட்டையனும் கேங்கும் வந்து ஆன்டி எடப்பாடியாக தான் வந்திருக்காங்க.
ம்
மற்ற ஆட்கள் வரலை என்றாலும் அதுதான் ரூட்டு. எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு சொல்லி ஆள் பிடிக்க தான் ரூட்டு.
ம்
அல்லது ஐம்பது கேண்டிடேட் கூட அவர் அவங்கள்ட்ட கிடையாது.
ம் ம்
ஐம்பது சட்டமன்ற கேண்டிடேட் கூட விஜய்கிட்ட கிடையாது. இதுக்கு இந்த ரூட்டுக்குள்ளே போய் தான் கேண்டிடேட்டுக்கு ஆள் பிடிச்சாகணும்.
ம் இப்போ பியூஷ் கோயல் வந்து சொல்லியிருந்தாரு, விஜய் ஒரு ஸ்பாயிலருங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினதா சுவ சொல்ல சொல்லப்படுது, செய்திகள் எல்லாம் வந்திருக்கு.
ஸ்பாய்லருங்கிற வார்த்தைலாம் பாய ஸ்பாய்லருங்கிற வார்த்தைலாம் அரசியலில் இல்லை.
ம்
அரசியல் விஜய்க்கு ஜனநாயக உரிமை. அவர் வாராரு, கஷ்டப்பட்டு கேண்டிடேட் போடுறாரு.
ம் ம்
மக்கள் அவருக்கு என்ன தீர்ப்பளிப்பாங்களோ அந்த தீர்ப்பளிக்கட்டு. B team, A team, spoiler அதெல்லாம் கிடையாது.
ம்
சகோதரர் விஜய்க்கு ஜனநாயக நாட்டில் அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குங்க நிரூபிக்கிறதுக்கு உரிமை உண்டு.
ம்
அதில் அவர் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை எடுத்துருவாரோ அந்த ஓட்டை எடுத்துருவாரோங்கிறதுக்காக அவர் நிற்கிறதுனால எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி பாஜக தொகுதியிலெல்லாம் அதிமுக ஓட்டை அள்ளிடுவாரோங்கிறதுக்காக ஸ்பாய்லர் அது இதுன்னு சொல்றது தப்பு.
ம் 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 இல்லை ஓ இல்லை சார் சார் இப்போ விஜயை விமர்சிக்கிறீங்க, ஒரு இடத்துல உங்களுக்கு அனுசரிச்சு போற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல விஜயை ஆதரிக்கிறதுங்கிறது எந்த நிலைப்பாடு?
ஒவ்வொருத்தரும் சார் ஒவ்வொரு சார் நான் உண்மையை சொல்றேன் சார்.
ஆ
விஜயகாந்த் வந்து திருமாவளவனும் மதிமுகவும் நின்ன இடத்துல மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பே பேரை சொல்லி ஓட்டு எடுத்தார்.
ம் ம்
ஸ்ரீபெரும்புதூரில் இருபது பர்சன்ட் எடுத்தார், முகையூரில் இருபது எடுத்தார், உளுந்தூர்பேட்டை அங்கே இருபது எடுத்தார்.
ம்
ஆவரேஜ் எட்டு எடுத்தவர் விசிகா நின்ன தொகுதிகளெல்லாம் இருபது எடுத்தார் சார்.
ம் ம்
அதே மாதிரி மதிமுக நின்ன தொகுதியிலெல்லாம் எம்ஜிஆர் அபிமானிகள் கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்துக்கு போட்டாங்க.
ம்
அதே மாதிரி இப்போ தமிழிசை நயினார் போன்ற விஜயை தூக்கி பேசக்கூடியவங்க நிற்கக்கூடிய தொகுதியில் விஜய் முதல்வர் வேட்பாளர் நின்னார்னா கண்டிப்பாக அதிமுக வாக்காளர்கள் வந்து எப்படி மதிமுக விசிகா தொகுதிகளில் எம்ஜிஆர் புகழ் காக்க கேப்டன் விஜயகாந்துக்கு போட்டாங்களோ அதே மாதிரி பிஜேபி நிற்கிற தொகுதிகளில் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ் காக்க சகோதரர் ஜோசப் விஜய்க்கு போடுவாங்க.
ம் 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 ம்
அவங்க உணர்வு அது சார். அதனால தானே செங்கோட்டையன் வச்சு அவர் பண்றது பிளஸ் என்ன, செங்கோட்டையன் பிளஸ் என்ன, நான் நடக்கிறத என் மனசுல பட்டதை தான் சொல்லுவேன்.
ம் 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 ம்
அதே மாதிரி இன்னைக்கு விஜய் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறான்னா பயந்துட்டாரு, கிறிஸ்தவன் படத்தை பார்க்காம விட்டுருவானோன்னு நினைக்கிறாரு.
ம் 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 சார், ஆதவ் அர்ஜுனன் வெளிப்படையா மேடையில சொல்றாரு, பாஜக மேலிடமே நடுங்கி இருக்கு எங்க தலைவரை பாத்துங்கிறாரு.
பிஜேபிக்கு பி டீம் கிடையாது அவரு. அது அவர் பேசுவாருங்க. பின்ன அவரு திருமாவளவன் இருந்தா திருமாவளவனை பார்த்து நடங்குதும்பாரு. இதுக்கெல்லாம் பெருசா பேச முடியுமா சார்?
இல்ல சார், இப்ப அதுக்கேத்த போலதான் பியூஷ் கோயல் சொல்லியிருக்காரா மீட்டிங்ல, நீங்க விஜய்க்கு எதிராக எந்த விமர்சனங்களும் எடுக்காதீங்கன்னு சொல்லி.
சார் இது வதந்தி சார், இது ஆதாரம் இல்லை. பிஎஸ் கோயல் சொன்னதாட்டு ரிப்போர்ட் ஆயிருக்கா?
ம்
சொன்னதாக சொல்லப்படுகிறது. பியூஷ் கோயல் பேர் கூட சொல்லப்படலை. இதெல்லாம் வதந்தியா அங்க உள்ள இருக்கிறவன் ஏதாவது ஒண்ணா சொல்லணும்னா நான் அதை போட்டுக்கிடுவான். நான் பாமக செய்தி தொடர்பாளராக இருக்கும்போது நான் சொல்றதான் செய்தி. ஸோ நமக்கு இது தெரியுங்கிறனால தான் சொல்றேன். பியூஷ் கோயல் வந்து request B J B J P Tamil Nadu leaders not to criticise விஜய்னு சொன்னா அது நியூஸ். இது பியூஷ் கோயல் சொல்றாரோ யார் சொல்றாரோ, ஆதவ் அர்ஜுனாவே தினத்தந்தி போன்ற மலிவான பத்திரிகைகள்கிட்ட சொல்லி நியூஸை பண்றது ஈஸியான விஷயமா.
ஆனா பாஜகவுடைய தமிழ்நாட்டு தலைவர்கள் மத்தியில வந்து விஜய் திமுக திமுகவுக்கு எதிராக எந்த அணி வலுவா இருக்கோ அந்த அணியில தம்பி விஜய் இணைஞ்சா நல்லா இருக்குங்கிறத தலை பாஜகவுடைய தலைவர்களே சில பேர் கருத்துக்களா பேசப்படுது.
பல நிரூபிக்காதவர் ஓட்டு டிரான்ஸ்பர் பண்ண முடியாது.
பல ரிப்போர்ட் உளவுத்துறை கொடுக்காத ரிப்போர்ட்டா சார் அது?
பல நிரூபிக்காதவர் வந்து ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியாதுங்கிற திருநாவுக்கரசு அண்ணன் கருத்தை தெரியாத அரைகுறை அரசியல்வாதிகள், கூட்டணிக்கு பலம் இல்லாம எதை தின்னா பித்தம் தெளியுங்கிறவங்க இப்படிதான் பேசுவாங்க. விஜய் பலம் நிரூபிக்கலாம், பலம் நிரூபிக்காத ஒருத்தர் வந்து தன் ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. அது தமிழ்நாட்டின் பவன் கல்யாணன்னு விஜயா கொடுத்த பணத்துக்கு பங்கம் இல்லாம இவர் ஜான் ஆரோக்கியசாமி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாரு. காரணம், கோடிகளை கொடுத்திருக்காரு, அதற்கு பலகீனமான பத்திரிகையாளர்களை விலைக்கு வாங்கி அவர் அந்த ப்ரொமோஷனை பண்றாரு. கொடுத்த காசுக்கு பங்கம் இல்லாம ஒரு வேலை பார்க்கிறாரு. பவன் கல்யாண் ஏழு விழுக்காடு நிரூபிச்சவர், விஜயகாந்த் ஏழு விழுக்காடு நிரூபி எட்டு விழுக்காடு நிரூபிச்சவர். இவர் நிரூபிக்க வேண்டியவர், நிரூபிக்காத ஒருத்தருக்கு
அதுதான் நிரூபிக்கக்கூடிய சூழல் வந்து இருபத்தி ஆறுல வந்துருச்சு. அதற்கான முன் அச்சமாகவே பாஜகவும் பாக்குது, காங்கிரசும் பாக்குது, திமுக பாக்குறங்கிற ஒரு கருத்து.
காங்கிரஸ் எல்லாம் காங்கிரஸ் எல்லாம் பார்க்கல. காங்கிரஸ்காரனுக்கு என்ன, அவன் எவனையாவது காலில் விழுந்து எப்படியா பிடிச்சி அவனுக்கு சீட்டு வாங்கிட்டு வருவான். நாலு பேரை டெல்லியில போய் காலை வாங்கிட்டு ஒரு சீட்டை வாங்கிட்டு என்னத்தையும் பேசிட்டு இருப்பான். அது காங்கிரஸ்காரன்லாம் அப்படி எவனும் பார்க்கல. அவன் அவன் பொழப்புக்கு மேல எவனும்.
ஆனா பாஜக நடுங்குதா இல்லையா சார் விஜயை பார்த்து?
பாஜக ஒன்றும் நடுங்கல. யார் நடுங்கிறா? பாஜக
சார்? இப்ப தலைவர்கள் எல்லாம் வந்து திமுகவுக்கு எதிரான சக்திகள் ஒன்றிணையணும்னா அந்த கூட்டணியில விஜய் வந்தா நல்லா இருக்குங்கிற கருத்து தானே பரவலா பார்க்கப்படுது.
கூட்டணிக்கு ஆள் இல்லாதவங்க அஜித் கட்சி ஆரம்பிச்சாலும் அஜித்னு கூப்பிட்டுருப்பாங்க, சிவகார்த்தி ஆரம்பிச்சாலும் சிவகார்த்தின்னு கூப்பிட்டுருப்பாங்க.
இல்ல இப்ப பலவீனங்கிறீங்களா அதிமுக பாஜக கூட்டணி?
அதிமுக பாஜகவுல பாஜகவுக்கு ஒரு பயம் இருக்கு. விஜய் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை சொல்லி வர்றதுனால அந்த கூட்டணி பாஜக இருக்கிற தொகுதிகளில் அந்த ஓட்டை பிரிச்சு இவங்களை தோக்கடிச்சிருவாரு. அல்லமனாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கம்மி எடப்பாடி தலைமையில. இன்னைக்கே எல்லாருமே போடுறாங்களே, எடப்பாடிக்கு நாங்க போட மாட்டோங்கிற இதுல. பட் பாஜகவுக்கு போடுவாங்க பாஜக ஆட்கள். என்றாலும் அதிமுக ஆட்களை இவர் விஜய் பிரிச்சுட்டு போய் போயிட்டாருங்கிற அச்சம் இருக்கு. நீங்க ஏற்கனவே கேட்டீங்களா பாஜகவுக்கு அச்சமானா, இந்த அச்சம் இருக்கு.
அதே போல அதிமுகவுக்கு ஒரு இடத்துல அச்சம் இருக்கும்ல சார், அது எந்த இடமா இருக்கு பார்க்கலாம்.
அதிமுகவுக்கு அச்சம் வந்து செங்கோட்டையனும் மற்ற அதிருப்தியாளர்களும் எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர்னு வாக்கு பிரிச்சு ஜெயலலிதாவுக்கு வர வேண்டிய வாக்கு பிரிச்ச மாதிரி, கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு வாக்கு பிரிச்சது மாதிரி நடிகர் விஜய் வந்து அந்த வாக்கை பிரிச்சு பிரிக்க வாய்ப்பு உண்டு. நான் இதைத்தான் சொன்னேன், உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேனா இல்லையா? எத்தனை மட்டுத்தனமா கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாம் ரொம்ப ஓரமா ஓட்டு போட தெரியும்.
இந்த ம- பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கெல்லாம் ரொம்ப ஓரமா ஓட்டு போட தெரியும். இங்க- இங்க ஊடகத்துல வந்து பேசிட்டு இருக்கிற நான் முன்னைங்க அவன் ஜாதிக்கு எப்படி ஓட்டு போட தெரியுங்கிற பற்றி பேச மாட்டான் ரூசு பயலுக. இந்த மக்களுக்கெல்லாம் ரொம்ப தெளிவா ஓட்டு போட தெரியும்.
ம், ம்.
ஸோ இந்த சமூக ரீதியெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்.
எம்ஜிஆருக்கு புகழை காப்பாத்தல்ல, ஜெயலலிதாவுக்கு புகழை காப்பாத்தல்ல, அத்திக்கடவு அவனாசியில இருட்டடிப்படு தன் புகழை எடுக்கிறாரு. அஹ், அஹ், எம்ஜிஆர் பிலிம் சிட்டின்னு வைக்காம ஜே ஜே பிலிம் சிட்டின்னு வச்சுட்டாங்கன்னு வந்து இந்த எம்ஜிஆர் ஜெ- ஜெயலலிதா அபிமானிகள் அந்த ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க பாஜக மற்ற கூட்டணி கட்சிகள் அஹ், எடப்பாடி கூட போனா அந்த தொகுதிகளில் அதிமுக ஓட்டு வந்து அஹ், விஜய் தலைமைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ் காக்க போயிடும்.
ம்.
அதுல கூட்டணி கட்சிகள் காலி ஆயிரும். ஏற்கனவே எடப்பாடிக்கு vote transferring capacity, seat counting capacity கிடையாதுன்னு அஹ், தேமுதிகவுக்கு நல்லாவே தெரியும்.
ம். ம்.
பத்தொன்பதுலயும் அத்தனையும் அவுட்டு, இருபத்தி நாலுலயும் அத்தனையும் அவுட்டு.
ம். ம்.
அப்போ இந்த இடத்துக்குள்ள நின்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி அஹ், அடிப்படை அதிமுக ஓட்டுல ஒரு பகுதியையும் விஜய் தூக்கிட்டு போயிடுவாரு. செங்கோட்டையன் எத்தனை பேர் போறாங்களோ.
ம்.
ஸோ அந்த பயம் அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கலாம்.
ம்.
ஸோ இதனால கூட்டணி அமைதியில சிக்கல்னு அதிமுகவுக்கு இருக்கலாம் பயம்.
இல்ல, இந்த- இந்த ஒரு அச்சமா நம்ம பார்க்கணுமா? இல்ல சமீபத்துல வந்து பாஜகவுடைய பாஜகவுடைய ஊடகவியலாளர்களும் சில கருத்துக்களை வைக்கிறாங்க. இருபத்தி ஆறுல வந்து தொங்கு சட்டசபை அமையும், அந்த இடத்துல அமித்ஷா வந்து ஒரு கிங் மேக்கரா ப்ளே பண்ணுவாருங்கிறாங்க.
எப்பா, எனக்கு அந்த அந்த நம்பிக்கை இல்லப்பா.
இந்த
எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. இருபத்தாறுல எல்லாரும் தோத்தாலும் தொண்ணூத்தெட்டு மாதிரி அடல்ஜி ஜெயித்த மாதிரி மோடிஜி இருபத்தொன்பதுல ஜெயிக்கலாங்கிறதுனால என் ஸ்ட்ராட்டஜியை நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஒரு பக்கம் அஹ், விஜயும் சீமானும் ஆர் எஸ் எஸ் இன் செல்லப்பிள்ளைகள், பாஜகவின் செல்லப்பிள்ளைகள், பூனை வெளியே வந்துருச்சுன்னு திருமா பேசுறாரு.
ஏ, எட்டு எட்டு விழுக்காடு ஓட்டு எடுத்திருக்காரு அஹ், சீமான். அஹ், வெளிப்படையாக தான் தமிழ்ச்செல்வனுக்கு அஹ், மும்பையில் தமிழன்னு இது பண்ணாரு. பிஜேபி கேண்டிடேட் தான். இங்கே புதுக்கோட்டையில ஒரு முக்குலத்தோர் தம்பி, ஆர்எஸ்எஸ் பிஜேபி அந்த பின்னணியில வளர்ந்த தம்பி.
ம். ம்.
அஹ், அவருக்கு வெளிப்படையாக தான் அஹ், மும்பையில போய் பிரச்சாரம் பண்ணாரு.
ம்.
விஜில் அமைப்புல போய் நின்றுட்டு இருக்கிறாரு.
ம்.
இதுல என்ன இருக்குது? அஹ், உண்மை நிலைமை என்னன்னா சீமான் வளர்ச்சி தான் பாஜகவுக்கு அஹ், சிக்கல்.
ம். ம்.
அது விவரமான கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு தெரியும்.
ம்.
இவரு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு சீமானுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சகோதரர் தொல் திருமா பேசுறாரு.
ம்.
நீங்க எடுத்து பாருங்க, அஹ், பாஜக ஆர்கே நகர்ல நோட்டா கீழே போச்சா இல்லையா?
ம், போயிடுச்சு.
அப்ப இந்துத்துவா கீழே போய் தமிழ் தேசியம் இளங் எழும்புனது யாரால?
ம்.
திமுக அண்ணா திமுக நிற்கும் போது பாஜகவும் தமிழ் தேசியமும் இந்துத்துவமும் நிற்குது.
ம். ம்.
தமிழ் தேசியம் இந்துத்துவாவை காலி பண்ணுதா இல்லையா?
ம், ம்.
தமிழிசை கருநாராஜனை விட்டு, தமிழிசை மட்டுமல்ல எல்லாரும் தான் பொறுப்பு, அஹ், விட்டு எடுத்த ஓட்டை விட அஹ், கலைக்கோட்டு உதயத்தை விட்டு சீமான் அதிக ஓட்டு எடுத்துட்டாரா இல்லையா?
ம், ம்.
அந்த இடம் தானே இந்துத்துவாவில இருந்து தமிழ் தேசியம் எழும்பின இடம். இதெல்லாம் சொல்லணும் சகோதர தொல் திருமாவளவன் உளவன். அவருக்கு சீமான் மேல காழ்ப்புணர்ச்சி இருக்குது.
ம்,
அவர் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு வயசு அஞ்சு விழுக்காடை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு.
ம்.
அவருக்கு கோர் ஓட்டர்ஸ் ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறாரு.
ம். ம், ம்.
அஹ், பஞ்சமர் நில மீட்புங்கிறாரு.
ம்.
அஹ், திரு மேல்பாதிமங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவுங்கிறாரு. இந்த இஷ்யூஸை வந்து திருமாவளவனுக்கு ஏற்புடைய இஷ்யூ தான், அது அவர் தெளிவானவர் தான். ஆனா கூட்டணி தர்மப்படி தோழமை சுட்டுதல்ல அவரு கூட்டணி தர்மத்தை காப்பாத்துறதுல, தோழமை சுட்டுதல் இல்ல, தர்மத்தை காப்பாத்துறதுல அவர் இதெல்லாம் எடுத்து பிளே பண்ண முடியாது. அப்போ அந்த மக்கள் வந்து அம்பேத்கர்
ஒரு ஒரு பக்கம் வந்து ஆதவ ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, விசிகவினரும் காங்கிரசும் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய இன்னும் சில கட்சிகளும் தவெகவின் பக்கம் முழுமையான ஆதரவு கொடுக்க கொடுக்கறத நாங்க பாக்குறோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை அங்க பதிவு செய்யறாரு. அதே திருமா வந்து சமீபத்துல திருச்சியில பேசுறப்ப எந்த தலித் இளைஞர்களும் கூத்தாடி பின்னாடி போக மாட்டாங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாரு. அப்ப திருமாவுக்கு ஒரு அச்சம் வந்திருக்குல்ல?
அச்சம் இல்லைங்க, அச்சம் இல்லைங்க.
இல்ல நமக்கு தொகுதி
திருமாவளவன் சொல்றது கரெக்டுங்க. பறையர் தேவேந்திர குல வேளாளர் அருந்ததியருக்கு நல்லா ஓட்டு போட தெரியுங்க. இங்க ஊடகத்துல செல்லக்கூடிய முன்ன முன்ன பயல்களுக்கு பறையர் இந்த சமூகங்கள்லாம் எப்படி ஓட்டு போடணும்னு தெரியாம பீக்காளி மாதிரி பேசிட்டு தர்றான். இந்த மக்களுக்கெல்லாம் தெளிவா ஓட்டு போட தெரியும். பறையர் சமூகம் காமராஜருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா இருந்த சமூகம். ஐம்பத்தி ரெண்டுலே ஐம்பத்தி ஏழுலே அறுபத்தி ரெண்டுலே காமராஜ் வெற்றிக்கு பறையர் சமூகம் தான் காரணம். இன்னும் சொல்ல போனா அறுபத்தி ரெண்டுல நெஹ்ரு தோத்தாலும் பரவாயில்ல, காமராஜ் தோத்துறக்கூடாதுன்னு இந்தியாவிலே நெஹ்ருவை விட பிரதமர் நெஹ்ருக்கு தலைமைக்கு விழுந்ததோட காமராஜ் தலைமைக்கு அதிக ஓட்டு கிடைக்க காரணம் பறையர் சமூகம் தான் காரணம். அந்த சமூகத்துக்கு ஓட்டு போட தெரியாதுன்னு எவனா சொன்னான்னா அவனை போல ஒரு முட்டாள் உண்டா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னு இருபத்தி நாலு மூணு தேர்தல்கள்ல இங்க வெற்றி பெறா திருமாவளவன் சகோதரருக்கு காரணம் பறையர் சமூகம் தான். திருமாவளவன் சகோதரருக்கு வெற்றி வீரருங்கிற அந்தஸ்தை நான் கொடுக்க காரணம்னா பறையர் சமூகம் விவரமா ஓட்டு போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது தான் காரணம். இதுல ஆரம்பத்துல விஜய்க்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்ததே திருமாவளவன் தான். காரணம் சீமான் கோர் இஷ்யூஸ் ஆஃப் பறையர்ஸ் எடுக்கிறாரு. ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசன்
இல்ல அப்ப அந்த காலகட்டத்துல ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்ப இருபத்தி ஆறுல விஜய் வந்ததுக்கு அப்புறம் சீமானுக்கும் அந்த வாய்ப்பு குறைகிறதுங்கிறது சொல்றாங்க.
ஏங்க விக்கிரவாண்டி களத்துல கோழை நாய் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு ஓடிட்டான்னு விஜய் அடிச்ச பிறகு கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓ தானே விஜய் இருக்கிறாரு.
ம். ம்.
சீமான் களத்துக்குள்ள ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானடா அடிக்க சொன்னேன்னு சுத்த வீரனா நின்னார. நீ களத்தை விட்டு ஓடுனவனை கமலஹாசன் மாதிரி, கமலஹாசன் டூ பாயிண்ட் மாதிரி நாங்குநேரி விக்கிரவாண்டி வெள்ளூர்ல களத்துக்குள்ள வராத மாதிரி ஓடிட்டாப்புலையா?
ஆ. சார், இப்ப அதுதான் தவெக தலைவரே சொல்லிட்டாரு சார், நாங்க களத்துல இல்லாதவங்களை பத்தி எனக்கு கவலையே இல்லைங்கிறாரு சார்.
அதான் அவங்க சொல்றதை அப்படியே பேசுற பத்திரிகையாளர் வேற, சீமான் சொல்றபடி களத்துக்குள்ள விஜய் காணல்ல கோழை நாய் ஓடிட்டான்னு போலீஸ் ஸ்டேஷன் கண்டு பயந்து ஓடிட்டான்னு சீமான் சொல்றது கரெக்ட் தான் சொல்லக்கூடிய நியாயமான பத்திரிகையாளர் வேற.
ம்.
அது வெறும் வார்த்தை, அது ஓகே.
ம்.
அதுல ஒண்ணு இன்னொன்னு அதுல விஜய் இன்னொன்னுல மாட்டிட்டார்.
ம். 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 ம்.
திமுகவுக்கு எதிராக பேசும்போது அருந்ததியர் மக்கள் வந்து அதை ரசிக்கல.
ம்.
சீமானுக்கு எதிராக பேசும்போது அருந்ததியர் மக்கள் கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறாங்க.
ம், ம்.
அப்போ ச- சீமானுக்கு எதிராக தான் தவெக தொண்டர்கள் இருக்காங்க. நீ வா த- தனிப்பட்ட வன்மத்துல, அஹ், ஆதவர்ஜுனாவுக்கு தனிப்பட்ட வன்மத்துல ஜான் ஆரோக்கியசாமி கிடையாது.
ம். ம்.
வன் வன்மத்துல நீங்க அஹ், ஸ்டாலின் எதிர்ப்புன்னா அந்த கூட்டம் ஸ்டாலின் எதுக்கல்ல. அதே மாதிரி கிறிஸ்தவ முஸ்லீம் அஹ், விஜய் மேல பற்றுதல் உள்ளவனும் சினிமாவுக்கு பற்றுதல் உள்ளவனும் ஸ்டாலின் எதுக்க மாட்டான். ஆனா அந்த அருந்ததியர் கூட்டம் கைத்தட்டி ஆர்ப்பரிச்சு அஹ், சீமானுக்கு எதிராக கைத்தட்டினாங்க.
ம்.
ஸோ அந்த அஹ், விஜயை பார்க்க வந்த கூட்டம் அரசியல் ரீதியா சீமானுக்கு தான் எதிராக இருக்குதே தவிர ஸ்டாலினுக்கு எதிராக இல்லை. இந்த இடம் தான் விஜய் கணக்கும் அஹ், ஆதவர்ஜுனா கணக்கும் தப்பி போச்சு. நீ வேணா ஸ்டாலினுக்கு எதிராக இருக்கலாம், உனக்கு வேணா ஸ்டாலின் மேல தனிப்பட்ட வன்மம் இருக்கலாம், உன் மேல அபிமானம் கொண்ட ரசிகர் கூட்டத்துக்கு ஸ்டாலின் மேல எதிர்ப்பு இல்லை. இப்ப என்னமோ கஷ்டப்பட்டு அடுத்த கூட்டத்துல Ravindran duraisamy இப்படி சொல்லிட்டான், எக்ஸ்போஸ் ஆயிட்டு அதை திரும்ப அதை தினகரன் பார்த்து இவ- இவரை நம்பினா ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது தேராதுங்கிறாரு. இவரு ஓபிஎஸும் இது தேரக்கூடிய கூட்டணி மாதிரி ஓட்டு டிரான்ஸ்ஃபர் இருக்காதுன்னு சொல்றாரு. அதனால நாம ஸ்டாலினுக்கு எதிராக தான் இருக்குன்னு காட்டுறதுக்கு நீங்களே அரேஞ்ச் பண்ணி கைத்தட்டல் பண்ண வைக்கணும். பட் நீங்க நீங்க போட்டு கே- போட்டு போட்டு கேளுங்க, போட்டு பாருங்க.
ம்.
ஸ்டாலினுக்கு எதிராக பேசும்போது அசைவு இல்லை, செத்தவங்க கையில வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி இருந்தான்.
ம். ம்.
சீமானுக்கு எதிராக வரும்போது முழுக்க ஆர்ப்பரிக்கிறான்.
இப்ப இந்த சூ- சூழ்நிலைகள்லாம் பார்க்கிறப்ப திமுக கூட்டணி பின்னடைவு சந்திக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்குங்க. தினகரன், ஓபிஎஸ், பிரேமலதா இவங்களுக்கு
இல்ல, இப்ப அதை உடைக்கிறதுக்கான வேலைகளை தவெகவும் செய்யுது, அதிமுக பாஜகவும் செய்யுது.
எங்க உடையாதுங்க.
அந்த இடத்துல திமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்களா?
அது உடையாதுங்க.
ம்.
அஹ் பலன் தம்பி பலன் நிரூபிக்காத உங்ககிட்ட யாரும் வர வரமாட்டாங்க.
ம்.
விஜயகாந்தாவது எட்டு பத்துன்னு பலன் நிரூபிச்சதுனால மக்கள் நல கூட்டணி நியமிச்சு அஹ், அமைச்சாருன்னு சீமான் சொல்லி ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆகுது.
ம்.
யாராவது வந்திருக்காங்க அங்க? நம்ம முஸ்தபா பாய் தான் வந்திருக்காரு. முஸ்தபா பாய் என்ன ஓட்டு எடுத்திருக்கிறாரு? எங்க நல்ல மனுஷன் அவரு, அது வேற விஷயம். ரொம்ப அஹ், எனக்கு நம்ம நண்பன் நண்பன் நண்பரும் கூட. என்னங்க ஓட்டு எடுத்திருக்காரு? ஒரு விழுக்காடு ஓட்டு எடுத்த ஒரு கட்சி கூட இன்னும் விஜய்கிட்ட வந்து சேரலைங்களாங்க.
ம்.
அப்ப அதை வச்சுக்கிட்டு நீங்க பேசிட்டு என்ன அப்பவே சொன்னார், எங்க அண்ணன் திருமாவளவன் திமுகல தான் இருப்பான்னார். எவ்வளவு அஹ், இதுகளை வந்து நானும் சொன்னேன், திருமா திருமா திமுக தான் இருப்பாரு. வந்தா விஜய் திருமாவளவன் சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா வருவார். கமல இவர் சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா அஹ், விஜய் ஏத்துக்குவாரு.
ம்.
அஹ், கா- கார்த்திக் சிதம்பரத்தை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா அஹ், சிதம்பரம் காங்கிரஸை கலத்திட்டு வர்றதுக்கு அதான் முயற்சி பண்ணுவாரு.
ம்.
நடக்காது. ராகுல் காந்தி மோடி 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 மூலமா அஹ், மோடியோட அடிச்ச அடியில ராகுல் ஸ்டாலின் சரண்டர் ஆனாலும் மேட்டர் ஓவர்.
ம்.
அப்போ விஜய் சிஎம் ஏத்துக்கிட்டு இன்னும் ஒரு விழுக்காடு பலம் கொண்ட ஒரு கட்சி கூட வரலையே. முஸ்தபா பாயை தவிர யாருமே பனையூர் பக்கம் இல்லையே.
ம், ம், ம்.
உண்மைதானே? நீங்க பேசுறது என்ன வேணாலும் கிளைம் பண்ணலாம். You must walk the talk இல்லையா?
ஒரு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தரேன். நன்றி சார்.
நன்றி.